அடி நடு முடி எது என்கிற தலைப்பின் கீழ் நாம் சன்மார்க்கத்தினுடைய உண்மை விளக்கங்களை சிந்தித்து வருகிறோம். அடி என்பது, சன்மார்க்கத்தினுடைய அடி என்பது ஒழுக்கங்கள், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம். அதுக்கப்புறம் இறைவனுடைய திருவடியை வணங்குவது அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ அதுக்கு சில உதாரணங்களை சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மனசுக்கு தெம்பாக இருக்கும். ஜீவசாட்சி மாலைன்னு ஒரு வள்ளலாருடைய பாடல்களில் ஒரு முதல் திருமுறையில் வருது. அதில் சொல்கிறார் அவர், மல்லளவாய் பவம் மாய்க்கும் மருந்தாம் உன்றன் மலர்பாதம் புனை தந்தால் மயங்கேன் எந்தாய். அவர் என்ன கேட்குறாரு பாருங்க, கணக்கில்லாத பவம், என்னுடைய பாவங்களையெல்லாம் மாய்க்கும் அழிக்கின்ற மருந்தாகிய உன்றன் மலர்பாதம் புனை தந்தால், மலர் போன்ற உன்னுடைய திருவடிகளுடைய அந்த புனை என்கிற தப்பத்தை எனக்கு கொடுத்தால் மயங்கேன், நான் மயக்கம் அடைய மாட்டேன், தளர்ச்சி அடைய மாட்டேன் எந்தா இறைவா. அப்பா அவர் என்ன சொல்கிறாரு, நாம் செய்கின்ற பாவ புண்ணியங்கள் என்கிற அந்த தலைகளையெல்லாம் நாம் வெல்ல வேண்டுமாகில் மருந்து என்கிற பவம், அந்த பாவங்களையெல்லாம் போக்குகின்ற உன்னுடைய மலர்பாதம் புனை தந்தால், திருவடி தியானத்தை இங்கே வலியுறுத்துறார். இன்னொரு பாட்டில் சொல்கிறார் பாருங்க, பன்னரும் வன் துயரால் நெஞ்சழிந்து நாளும் பதைத்து உருகி. இந்த துன்பத்தில் நான் அடிபட்டு அடிபட்டு ரொம்ப உருகி போனேன், நான் பதைக்கிறேன், இந்த துன்பங்களிலிருந்து எப்படி மீள்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்படி உருகி நான் இருக்கிறேன். நான் நின் அருட்பால் பருக கிட்டாது துன்னரும் பொய் வாழ்க்கை எனும் காணத்து இந்த ஊர் நகைக்க பாவி அழல் உணர்ந்திலாயோ. இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, என்ன இவன் இப்படிங்கிறான் அப்படின்னு சிரிக்கிறாங்க. ஏன்னா எனக்கு வழி தெரியல, நான் அலைஞ்சின்னு இருக்கிறேன், அவஸ்தைப்படுறேன், துன்பத்தில் உழறலாம். கோவே நின் பாதம் துதியா வஞ்ச நெஞ்ச கொடியர்வால் மனம் வருத்தம் கொண்டு ஆழ்கின்றேன். உன்னுடைய திருவடியை வணங்காத பாவிகளிடத்தில் நான் போய் நட்பு வச்சுங்கிறேன். இப்படி பல இடங்கள்ல அந்த திருவடியை பற்றி சொல்கிறாரு. அப்படி ஏன் அதை பற்றி சொல்கிறாரு அப்படின்னா, அந்த பவம் மாய்க்கும் மருந்தாகிய திருவடின்னு சொல்கிறார் அவர். நின் அடியை மறந்தேயோ வெயில் இளந்தரில் போல் நலிந்து இறங்கி உழலும் இந்த ஏழை முகம் பார்த்து இறங்கா என்னே என்னே. உளந்தளர விழி சுருக்கும் வஞ்சர்பால் சென்று உத்தம நின் அடியை மறந்தேயோ. உன்னுடைய திருவடியை நான் மறந்துட்டேன், அதனால் நான் எப்படி இருக்கிறேன்? உள்ள தளர்ந்து போச்சு, விழி சுருங்கி போச்சு, எல்லாம் உடம்பு சுருங்கி போச்சு. வஞ்சர்பால் சென்று வஞ்சகரிடத்தில் நான் நட்பு கொண்டிருக்கிறேன். ஆனால் உத்தமனாகிய நின் திருவடியை மறந்தேயோ, மறந்துட்டம்பா. வெயில் இளந்தளிர் போல் நலிந்து இறங்கை குழலும் இந்த ஏழை முகம் பார்த்து இறங்காய். வெயிலில் இளந்தளிர் அந்த ஒரு கொடியானது பட்டா அந்த இளந்தளிர் எவ்வளோ நேரம் அந்த வெயிலுக்கு தாங்கும், அப்படியே சுருங்கி வாடிடும். அது மாதிரி நான் ஏழையாக இருந்து என்னுடைய முகம் சுருங்கிட்டு இருக்குதுப்பா, என்னை பார்த்து இறக்கப்படக்கூடாதா? இப்படி அந்த திருவருடைய பெருமை வந்து அவர் பல இடங்களில் வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறார். ஒவ்வொரு பாடல்லையும் வந்து முந்தை வினையால் நினது வழியில் செல்லா மூடனேன், என்னுடைய பழைய வினைகள் வந்து உன்னுடைய சன்மார்க்க வழியில் நான் செல்றதுக்கு என்னை மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது. அப்போது இந்த மனதை நாம் திருத்த வேண்டுமாகில், இந்த மனதை நாம் வசப்படுத்த வேண்டுமாகில் என்ன செய்யணும்னா அவனுடைய திருவடியை நீ வணங்குதல் வேண்டும். இதுதான் வள்ளல் பெருமான் வந்து ஏறக்குறைய ஒரு 2000 பாட்டில் வந்து இந்த மனத்தை வசப்படுறதுக்கு முதல்ல நீங்கள் பயிற்சி எடுக்கணும்னு சொல்கிறார். அந்த பயிற்சி எடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்னா, இந்த மனம்தான் உங்களை படாத பாடுபடுத்து இருக்குது. எந்த எண்ணங்கள் வரணும்னாலும் முதல்ல அது வருகிற வாயில் எதுன்னு கேட்டிங்கன்னா மனம். இந்த மனத்தை உடைய மனிதன், ஏன்னா ஆறாவது அறிவு என்பது மனம் மனிதனுக்கு. இந்த மிச்ச விலங்குகளுக்கெல்லாம் ஆறாவது மனம் என்பது கிடையாது. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டு அறிவதே அதனோடும் நாவே, மூன்று அறிவதுவே அதனோடும் மூக்கே, நான்கு அறிவதுவே அதனோடும் கண்ணே, ஐந்தறிவதுவே அதனோடும் செவியே, ஆறு அறிவதுவே அதனோடும் மனமே. தொல்காப்பியம். அப்போ ஆறாவது அறிவு தான் மன அறிவு. இந்த ஆறாவது அறிவாகிய மன அறிவை கொடுத்திருக்கிற இறைவன் இந்த மன அறிவை கொண்டு நாம் அதை நல்ல வழியில் போயிட்டு இறைவனுடைய அருளை பெறத்துக்கு இந்த மனசை பயன்படுத்துறது கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த மாயில சிக்கிய அந்த மனம் என்ன பண்ணுதுன்னா நல்லதுக்கே போக மாட்டேங்குது, புலன் இன்பத்துக்கு தான் அலையுது, அது வெறி கொண்டு அலையுது. கண்ணுக்கு காட்சி, காதுக்கு இது, மூக்குக்கு வாசனை, இந்த உடம்புக்கு உராய்வு, இந்த சுகத்துக்கு தான் அனுபவிக்கிறது விரும்புதே ஒழிய இதை விட மேலான சுகம் ஒன்று இந்த உடல் ஆலயத்துக்குள்ளே இருக்கிறது. அவனுடைய திருவடியினுடைய சுகம் அது. அந்த திருவடியில் இந்த உணர்வுகள்லாம் போய் பதியணும் அப்படின்னு இந்த மனசுக்கு வந்து தெரியல. ஏன் தெரியலன்னா இது வந்து முன்வினையின் காரணமாக அந்த நட்பு சரியில்லை, சன்மார்க்கம் தெரிஞ்சிக்கல, அந்த சங்கத்துக்கு போல இது. அதுதான் வள்ளலார் சொல்கிறாரு. அதனால தான் வள்ளல் பெருமான் சொன்னார், ஒருத்தர் முதல்ல என்ன பண்ணணும்னா கொஞ்சம் விளக்கம் தெரிஞ்ச உடனே சன்மார்க்க சங்கத்தை அவர்கள் இருக்கிற இடத்துல வச்சிடணும். அதுக்கு பேர் என்ன வைக்கணும்னா அந்த பேர் இந்த பேர் ஊர் உலகம் பேரெல்லாம் வைக்கக்கூடாது. யார் யார் என்னென்னவோ பேர். ஆனால் வள்ளலார் சொன்ன பேர் வந்து சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம், இதுதான் வள்ளலார் சொல்கிற பேர். இந்த பேரை தவிர வேற எந்த பேர் நீங்கள் வச்சாலும் தப்பு. வள்ளலார் அதை ஆதரிக்க மாட்டார். ஏன்னா அவர் சொல்லிட்டார், சன்மார்க்க சங்கம் தான் வரணும். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம், இதுதான் வள்ளல் பெருமான் நமக்கு இடுகிற கட்டளை. அந்த சன்மார்க்க சங்கம் வச்சுட்ட பிறகு அந்த சங்கத்தில் நீங்கள் இதெல்லாம் உணர்ந்த பிறகு வருகிற 4 ஆன்மாக்களுக்கு உயிர்களுக்கு அப்பா வள்ளலார் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, முதல் திருமுறையில் இப்படி சொல்கிறாரு, ரெண்டாம் திருமுறையில் இந்த உலகத்தில் இருக்கிற துன்பங்கள்லாம் என்னன்னு சொல்கிறாரு, இதெல்லாம் நம்ம படித்து கொஞ்சம் தெளியணும், நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணின்னுக்கிறோம், உலக இன்பத்துக்காகவே அலைஞ்சுங்கிறோம், அதால் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கட் பண்ணணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த அருட்பாவை அவர் சொல்லாது இல்லை, அருட்பாவை படிக்க மாட்டோன்றோம், யார் யார் சொல்கிறதையோ நம்ம கேட்குறோம். சொல்கிறார் பாருங்க, ஏதம் நிறுத்தும் இவ்வுலகத்து இயல்பின் வாழ்க்கையிடத் தெளியேன், எண்ணி அடங்கா பெருந்துயர் கொண்டு எந்தாய் அந்தோ இழைக்கின்றேன். வேதம் நிறுத்தும் நின் கமல மென்தாள் துணையே துணையல்லால் வேறொன்று அறியேன். அறுதிட்டு சொல்றார், உன்னுடைய திருவடியை தவிர வேறு துணை கிடையாதுன்றார். அருட்பா படிச்சு என்ன பிரயோஜனம்? அவர் சொல்ற வார்த்தைகளுக்கு நம்ம உண்மையா நம்பிக்கை வச்சு மனசுல ஈடுபாடு கொள்றோமா? அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? ஏதமகற்றும் என் அரசே, என் ஆருயிரே, என் அறிவே, என் கண் ஒளியே, என் பொருளே, என் சர்க்குருவே, என் தாயே, காதமணக்கும் மலர்க்கடப்பம் கண்ணிப் புயனே, காங்கேயனே, கருணைக்கடலே, பன்னிரு கண் கரும்பே. இப்படியெல்லாம் அவர் என்ன எதை சொல்றார்? ஒளியை தான் சொல்றார். அவர் கிளீனாக சொல்லிட்டார், ஏதம் அகற்றும் என் அரசே, என் ஆருயிரே, என் அறிவே, என் கண் ஒளியே, என் பொருளே, என் சர்க்குருவே. என்ன சொல்லலை அவர்? இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஏதோ ஒன்று அதுதான் வள்ளலார் சொல்லிட்டாரு, இதை தான் சொல்லிட்டாரு, இதை தான் சொல்லிட்டாரு. எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல கருது சொன்னார்னா இதுதான் சிற்றறிவில் இருக்கல, உனக்கு எல்லா உயிரையும் ஒன்றா கருதுகிற குணம் வந்துருமா? எப்படி வரும்? அந்த சிற்றறிவிலிருந்து அறிவு என்கிற ஆன்ம நிலைக்கு, அதுதான் சன்மார்க்கத்தினுடைய நடு. அடி என்பது இறைவனுடைய திருவடியை வணங்குவது. சன்மார்க்கத்தினுடைய நடு என்பது தர்மசாலை புறத்தில், இந்த அகத்தில் ஆன்மலயம். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை என்றார். என்னை ஏறாத நிலைமிசை ஏற்றி வைத்தது எது எனில் தயவு. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். ஒருமைன்னா என்ன? சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. ஆன்மநேயம் கொள்வதுதான் ஒருமை. அந்த ஒருமை வந்தாதான் தயவு கரெக்டாக வரும். நீ ஒருமையை ஆன்மாவை பற்றியே நீ தெரிஞ்சுக்கல, ஆன்மா நியாயமும் வரல உங்ககிட்ட. ஆனால் நீ தயவை பற்றி எப்படி பேசலாம், எப்படி செய்யலாம்?
அப்போ ஆன்மநேயம் என்கிற அக உணர்ச்சி பெருகின பிறகுதான் தயவு வரணும். ஆன்ம இயற்கை தயவு, ஜீவகாருண்யம்னு சொல்கிறார் வள்ளலார். மனத்தினுடைய இயற்கை என்னன்னா இரக்கம் கொள்ளுதல். ஆன்மாவுடைய இயற்கை எதுன்னு கேட்டீங்கன்னா ஆன்மநேயம்ங்கிற தயவு, அதாவது ஜீவகாருண்யம். இப்படி ஒரு ஒரு பாட்டிலையும் சொல்றார். நின் கமல மென்தாள் துணையே துணையல்லால் வேறு ஒன்று அறியேன், அஃது அறிந்து இவ்வினையேற்கு அருள வேண்டாவோ சொல்லிட்டு சாதல் நிறுத்தும் அவர் உள்ள தலம் தாழ் நிறுத்தும் தயாநிதியே. அப்படி நீ இரண்டு திருவடியை நீ வணங்கினா உனக்கு மரணம் வராது. சாதல் நிறுத்தும், சாதலை தவிர்த்து கொள்ளலாம். இப்படி அருட்பாவை எங்க திருப்பினாலும் சரிங்க, இந்த திருவடி பற்றி தான் பேசுறார். இப்படி சொல்லுகிற அந்த அருட்பாவை நம்ம மறந்துட்டு யாராரோ சொன்னாங்க, எதை எதையோ சொன்னாங்கன்னா அப்போ வள்ளலாருடைய கொள்கை என்ன? அவர் எதுக்காக பாடுபட்டார்? கண்ணை காட்டி இருமுளை காட்டி மோகத்தை காட்டி அகந்தை கொண்டே அழி மண்ணை காட்டிடும் மாய வனிதைமார் மாலை போக்கி. அந்த மயக்கத்தை, அந்த சிற்றின்ப மயக்கத்தை எங்கிட்ட இருந்து போக்கணும். இந்த உயிருக்கு இருக்கிற இயற்கை என்னன்னா சிற்றின்பம், செக்ஸ் உணர்வு. இந்த உணர்வுலேருந்து நான் மாறணும்னு அடிப்படையை சொல்கிறாரு அவர். ஒவ்வொரு உயிர் எதில் இருக்குதுன்னா அந்த மயக்கத்தில் தான் இருக்குது. அதை தான் அவர் சொல்கிறாரு. எப்படி சொல்கிறார் பாருங்க. அப்படிப்பட்ட அந்த சிற்றின்ப மயக்கை மாலை, மாலைன்னா மயக்கம் போக்கி நீ காலை பணிவேனோ, உன்னுடைய திருவடியை நான் பணிய மாட்டேனா. அப்போ எதை விடணும், எதை செய்யணும் கரெக்டாக சொல்கிறாரு. நம்ம இதை விடுறதுக்கும் தெரியல, இதை பணியறதுக்கும் தெரியல. ஆனால் வள்ளலார் பக்தர், நம்ம வள்ளலார் சொன்னதே தெரியல பாருங்க. ஐயம் ஏற்று திரிபவர் ஆயினும் ஆசையாம் பொருள் ஈந்திட வல்லரேல் குய்யம் காட்டும் மடந்தையர் வாய்ப்பட்டு உன் கோல மாமலர் பாதம் குறித்திலேன். அந்த பொருளுக்காக வந்து பெண்கள் இருக்காங்க பாருங்க, பொருட்பெண்டிர்னு சொல்லுவார் வள்ளுவர். அப்படிப்பட்டவர்கள் பணம் கொடுத்தா எதை வேணாலும் செய்வாங்களாம். அப்படிப்பட்டவர்களுடைய அந்த நட்பை நான் தவிர்த்து விட்டு உன்னுடைய கோலம் அழகு பொருந்திய மாமலர் பாதம் குறித்திலேன், உன்னுடைய திருவடியை நான் நினைக்கலையப்பா. அப்புறம் சொல்றா பாருங்க, கரத்தை காட்டியே கண்களை நீட்டியே கடையனேன் உயிர் வாட்டிய கண்ணியர் உரத்தை காட்டி மயங்கினேன் உன்றன் பாத உபயத்தை போற்றிலேன். அந்த பெண்கள் இச்சையில நான் போன வழியை உன்னுடைய திருவடியை வந்து உபாயம், அதுதான் கடவுளுடைய அருளை பெறுவதற்கு உபாயம் நான் தெரிஞ்சுக்கலன்னு அருட்பால இவ்வளோ எங்கே எந்த பாட்டு எடுத்தாலும் அது நம்ம.
தேனார் அலங்கல் குழல் மடவார் திறத்தின் மயங்கா திரள் அடைதற்கு காணார் கொடியம் பெருமான் தன் அருட்கண் மணியே அற்புதமே, காணார் புல்சூழ் திருத்தணிகை கரும்பே கருணை பெருங்கடலே, வானார் அமுதே நின் திருத்தால் அடியேன் முடிமேல் வைப்பாயே. உன்னுடைய திருத்தால் என்னுடைய தலைமையில வைக்கணும்னு சொல்றாரு அவர். அப்படின்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணுவா? ஏதோ அவர் ஏதோ உளறி இருக்கிறாரே, அவருக்கு தான் அது பொருந்தும், நமக்கு பொருந்தாதுன்னு சொல்றார் அவர். அவருடைய அனுபவத்தை அப்படியே பாவா அருட்பாவா போட்டிருக்கார். அப்போ அவருடைய அனுபவத்தை நம்ம அப்படியே அவர் வழி அவர் பாதையிலேயே நம்ம போனால் தானே நம்ம அந்த இன்பத்தை பெற முடியும். அதெல்லாம் நம்ம சிந்திக்காத எதையோ சொல்லுவார். தெளிக்கும் மறை பொருளே என் அன்பே என்றன் செல்வமே திருத்தணிகை தேவே அன்பர் கழிக்கும் மறை கருத்தே மெஞ்ஞான நீதி கடவுளே என் அருளை நின் அருளை காணேன் இன்னும் கழிக்கும் இடித்துயரும் யமன் கயிறும் ஈனத் தொடர்பும் மலத்தடர்பும் மனச்சோர்வும் அந்தோ அளிக்கும் என என் செய்யுமோ அறியேன் நின்றன் அடித்துணையே ஒரு துணை மற்றுண்டோ மற்ற அன்றி உண்டோ. பாருங்க, இவ்வளோ துன்பத்தில் நான் இருக்கிறேன், உன்னுடைய திருவடியை தான் நான் கெட்டியாக பிடிச்சிருக்கிறேன். அந்த அடித்துணை தான் ஒரு துணை, மற்றன்றி உண்டோ. ஆனால் எந்த துன்பத்தில் இருக்கிறேன் எனக்கு எல்லா துன்பமும் இருக்குது. கழிக்கும் மிடி, மிடின்னா வறுமை, துன்பம், யமன் கயிறு எப்போ சாவு வரப்போகிறது இல்லை, யமன் வந்து கயிறு போட போகிறது இல்லை. ஈன தொடர்பு, கெட்டவங்களுடைய சகவாசம், மலத்து அடர்பு, மலம்னா என்ன ஆணவம் கண்மம் அப்படியே என்னை மூடிக்கின்னு இருக்குது. இதெல்லாம் என்கிட்ட இருக்கிறதுனால என்கிட்ட மனம் சோர்ந்து போச்சு. இதெல்லாம் என்னை என்ன பண்ணுமோ தெரியல. ஆனால் இதெல்லாம் என்னை வருத்துதுன்னு எனக்கு தெரியுது. நான் எதை பிடிச்சிட்டேன்? நின்றன் அடித்துணையே ஒரு துணை மற்ற அன்றி உண்டோ. உன்னுடைய திருவடி தான் எனக்கு துணை. அப்போ திருவடி என்றால் என்ன? இதுதான் சன்மார்க்கத்தினுடைய அடி தொடக்கம். நீ அருட்பா படித்து பாருங்க, அதில் இல்லாத கருத்து இருக்காத பாருங்க. நான் இப்போ படிக்கிறது பூரா அருட்பா தான். எந்த அந்த எங்கே எங்கே உங்களுக்கு எவிடன்ஸ் கொடுக்கணும், எங்கே பார்த்தாலும் அதே தான். ஏன்னா அதே தான் பார்த்துன்னு இருக்கிறோம் நாங்கள். மறுபடியும் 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 நாளை ஏகியே வணங்குதும் என தினம் நாளையே கழிக்கின்றோம். சரி, நாளைக்கு போகலாம் சன்மார்க்க சங்கத்துக்கு. தன்னுடைய பாடல்களில் என்ன பதிவு செய்கிறான்றதை நம்ம ஆழ்ந்து இப்போ நோக்கிக்கின்னு இருக்கிறோம், சிந்திச்சுன்னு இருக்கிறோம். நாளை ஏகியே வணங்குதும் என தினம் நாளையே கழிக்கின்றோம். சன்மார்க்க சங்கத்துக்கா அடுத்த வாரம் போகலாம், அப்புறம் போகலாம். கடவுளை வணங்குறதுக்கா சரி பார்த்துக்கலாம் அப்புறம். இப்போ முக்கியமான வேலை என்ன? வீட்டு வேலை தான், உறவினர் வேலை தான், பொண்டாட்டி புள்ள வேலை தான். இப்படி தான் நம்ம நினைக்கிறோம். நாளை ஏகியே வணங்குதும் என தினம் நாளையே கழிக்கின்றோம். ஊளை நெஞ்சமே என்னையோ என்னையோ என்னையா உன்னுடைய மனசு ஊளை நெஞ்சம் சலிச்சு போயிருக்கிற நீ நெஞ்சமே என்ன நீ செய்யறது? உயர்திரு தணிகேசன் தாளை உண்ணியே வாழ்ந்திலம்.
முருகப்பெருமானுடைய திருவடியை நினைச்சு வாழ கற்றுக்கலையாப்பா நீ. அந்த முருகப்பெருமான் என்பதுதான் இந்த உடல் ஆலயத்தினுடைய முருகன் என்றால் அழகு, அழகு என்றால் ஒளி, ஒளி என்றால் தேஜஸ், தேஜஸ் என்றால் உயிர் ஒளி. இந்த உடம்பில் இருக்கிற உயிர் ஒளியை நீ வணங்குவதுதான் முருகனுடைய திருத்தாளை வணங்குதல். அதுதான் சன்மார்க்கத்தினுடைய முதல் படி. சொல்லிட்டு என்ன சொல்லுது? உயிர் உடல் தனந்திடல் தனை இந்த வேலை என்று அறி உற்றிலம். இப்போ இந்த உடல் உயிரெல்லாம் எப்போ விழுந்துட போகுது? நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை உடம்பு, இன்னைக்கு இருந்த மாதிரி நாளைக்கு இல்லை, இப்படி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இந்த உடல் உயிரெல்லாம் எப்போ தளர்ந்துட போகுது தெரியுமா உனக்கு? நேரங்காலம் தெரியாது. என் செய்வோம் விளம்பரும் விடையாயே. விடைய வாழ்க்கையை விரும்பினேன். விடைய வாழ்க்கைன்னா விஷயம். விஷயம் என்னன்னா கெட்டதுலேயே மனசு போய்ங்கிறது. ஆனால் நீ என்ன நினைக்கிற? அது கெட்டதுன்னு நினைக்கல, அதுதான் நல்லதுன்னு நினைக்கிற. போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து சினிமா பார்த்தா நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குதுன்னு நினைக்கிற. அதனால் விடைய வாழ்க்கை அது அந்த இதெல்லாம் உனக்கு பிரயோஜனப்படாது. விரும்பினேன் நின் திரு விரை மலர் பதம் போற்றேன். உன்னுடைய திருவடியை நான் போற்றவில்லை. கடையனாயினேன் எவ்வனம் நின் திருக்கருணை பெற்று உய்வேனோ. நாய்களுக்கு கடையநாயனாக இருக்கிறான். உன்னுடைய திருவடியை நான் எப்படி பெறுவது? அப்போ உன்னுடைய திருவடியை நான் பெற வேண்டுமாகில், மனிதனாக வாழ வேண்டுமாகில் நின் திரு விரை மலர் பதம் போற்ற வேண்டும், உன்னுடைய திருவடியை வணங்க வேண்டும் என்பதை இதிலே நமக்கு பதிவு செய்கிறார். விடையில் ஏறிய சிவபரம் சுடரே உள்ளே விளங்கிய ஒளிக்கொன்றே. பாருங்க, விடைய வாழ்க்கையை விரும்பினேன் நின் திரு விரை மலர் பதம் போற்றேன் கடையநாயினேன் எவ்வனம் நின் திரு கருணை பெற்று உய்வேனோ. விடையில் ஏறிய சிவபரம் சுடரே. உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சன்மார்க்க உண்மையை மறந்துட்டு பத்தியா வள்ளல் பெருமான் சிவபெருமான்.